46வது கேள்வியாக நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, இலங்கையில் உயர் பதவிகளை அலங்கரித்த நபர்களும் அவர்களுடைய பதவிகளும். அவ்வகையில் வந்து அலெக்சாண்டர் ஜோன்ஸ்டன் வந்து பிரதம நீதியரசர். அலெக்சாண்டர் ஜோன்சன் வந்து பிரதம நீதியரசர். ஜோன் டொய்லி வந்து கண்டி பிரதேசத்தின் நிரந்தர வதிவிட அதிகாரி. ஜோன் டொய்லி வந்து கண்டி பிரதேசத்தின் நிரந்தர வதிவிட அதிகாரி. ஜோர்ஜ் ஸ்டேனர் வந்து மத்திய மாகாணத்தின் முதலாவது அரசாங்க அதிபர். ஜோர்ஜ் ஸ்டேனர் வந்து மத்திய மாகாணத்தின் முதலாவது அரசாங்க அதிபர். எமர்சன் டெனட் வந்து குடியேற்ற நாட்டு செயலாளர். எமர்சன் டெனட் வந்து குடியேற்ற நாட்டு செயலாளர். HGB bell வந்து தொல்லியல் ஆணையாளர். HGB bell வந்து தொல்லியல் ஆணையாளர். AF Molamure வந்து முதலாவது சபாநாயகர். AF Molamure வந்து முதலாவது சபாநாயகர். அட்லின் மொலமுரே வந்து அரசாங்க சபையின் முதலாவது பெண் அங்கத்தவர். அட்லின் மொலமுரே வந்து அரசாங்க சபையின் முதலாவது பெண் அங்கத்தவர். DP Jayathilaka வந்து பிரதிநிதிகள் சபையின் முதலாவது தலைவர். DP Jayathilaka வந்து பிரதிநிதிகள் சபையின் முதலாவது தலைவர். DS Senanayake வந்து முதலாவது பிரதம மந்திரி. DS Senanayake வந்து முதலாவது பிரதம மந்திரி. அடுத்தது முதலாவது விவசாய அமைச்சர். DS Senanayake வந்து முதலாவது பிரதம மந்திரி. அடுத்த முதலாவது விவசாய அமைச்சர். NM Perera வந்து முதலாவது எதிர்க்கட்சி தலைவர். NM Perera வந்து முதலாவது எதிர்க்கட்சி தலைவர். வில்லியம் கோபல்லா வந்து முதலாவது ஜனாதிபதி. வில்லியம் கோபல்லா வந்து முதலாவது பெருமளவிலான ஜனாதிபதி. வில்லியம் கோபல்லா வந்து முதலாவது ஜனாதிபதி, பெருமளவிலான ஜனாதிபதி. GR Jayewardene முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. GR Jayewardene முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. மாகாணங்களும் உருவாக்கிய ஆண்டுகளும். மாகாணங்களும் உருவாக்கிய ஆண்டுகளும். வடமாகாணம், கிழக்கு மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம். வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம் போன்ற மாகாணங்கள் வந்து 1833ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம் போன்ற மாகாணங்கள் வந்து 1833ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடமேல் மாகாணம் வந்து 1845 அல்லது 1848ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடமேல் மாகாணம் வந்து 1845 அல்லது 1848ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடமத்திய மாகாணம் வந்து 1873ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது.
வடமத்திய மாகாணம் வந்து 1873ஆம் ஆண்டு உருவாக்கப்படுது. ஊவா மாகாணம் வந்து 1886ஆம் ஆண்டு உருவாக்கப்படுது. ஊவா மாகாணம் வந்து 1886ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சப்ரகமுவ மாகாணம் வந்து 1889ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சப்ரகமுவ மாகாணம் வந்து 1889ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்தது இலங்கையின் மறுபெயர்களும் அதனை அழைத்த வெளிநாட்டவர்களும். இலங்கையின் மறுபெயர்களும் அதனை அழைத்த வெளிநாட்டவர்களும். அவ்வகையில் வந்து தப்ரபேனனை இலங்கையை அழைத்தவர் யார்? தொலமி. தப்ரபேனனை இலங்கையை அழைத்தவர் யார்? தொலமி. தப்ரபேனனை இலங்கையை அழைத்தவர் தொலமி. அவர் யார்? கிரேக்க இடத்தைச் சேர்ந்தவர். தப்ரபேனனை இலங்கையை அழைத்தவர் தொலமி. இவர் வந்து கிரேக்கத்தைச் சேர்ந்தவர். பழேசி முண்டு என அழைத்தவர் யார்? அரிஸ்டோட்டில். பழேசி முண்டு என அழைத்தவர் அரிஸ்டோட்டில், கிரேக்கர். செரண்டிப்பென அழைத்தவர் அராபியர் சூலைமான். செரண்டிப்பென அழைத்தவர் அராபியர் சூலைமான். அடுத்தது சிவப்பு தீவென அழைத்தவர் யார்? ஜோண்டி மேரி ஜொலி. சிவப்பு தீவென அழைத்தவர் ஜோண்டி மேரி ஜொலி. அடுத்த தாமிரபரணி பாரசமுத்திரம் என அழைத்தவர் யார்? இந்தியர் கௌடில்யர். தாமிரபரணி பாரசமுத்திரம் என அழைத்தவர் இந்தியர் கௌடில்யர். அடுத்த தம்பபண்ணி என அழைத்தவன் விஜயன் ஆரியன். தம்பபண்ணி என அழைத்தவன் விஜயன் ஆரியன். செய்லான் என அழைத்தவன் யார்? போர்த்துகேயர். செய்லான் என அழைத்தவர் போர்த்துகேயர். அடுத்தது சிலான் என அழைத்தவர் யார்? ஒல்லாந்தர். சிலான் என அழைத்தவர் ஒல்லாந்தர். சிலோன் என அழைத்தவர் ஆங்கிலேயர். சீலன் என அழைத்தவர் சீனர்கள். மும்முடி சோழ மண்டலம் என அழைத்தவர் யார்? சோழர்கள். மும்முடி சோழ மண்டலம் என அழைத்தவர் யார்? சோழர்கள். இலங்கையின் மறுபெயர்களும் வெளிநாட்டவர்களும். தப்ரபேன் என அழைத்தவர் தொலமி, பழேசி முண்டு என அழைத்தவர் அரிஸ்டோட்டில், செரண்டிப் என அழைத்தவர் சூலைமான், சிவப்பு தீவென அழைத்தவர் ஜோண்டி மேரி ஜோலி, தாமிரபரணி பாரசமுத்திரம் என அழைத்தவர் கௌடில்யர், தம்பபண்ணி எனும் அழைத்தவர் விஜயன், செய்லோன் என அழைத்தவர் போர்த்துகேயர், சிலான் என அழைத்தவர் ஒல்லாந்தர், சிலோன் என அழைத்தவர் ஆங்கிலேயர், சீலன் என அழைத்தவர் சீனர்கள், மும்முடி சோழ மன்னன் அழைத்தவர் சோழர்கள். சங்கங்களும் அமைத்த நபர்களும். சங்கங்களும் அமைத்த நபர்களும். அவ்வகையில் வந்து வெளிவிட்ட ஸ்ரீ சரணங்கரதேரால் வந்து சில்வத்து சங்கம் உருவாக்கப்படுது. வெளிவிட்ட ஸ்ரீ சரணங்கரதேரால் வந்து சில்வத்து சங்கம் உருவாக்கப்படுது. விக்டர் கொரேயால வந்து சிலாபத்து சங்கம் உருவாக்கப்படுது. விக்டர் கொரேயால வந்து சிலாபத்து சங்கம் உருவாக்கப்படுது. அநாகரிக தர்மபாலாவால் வந்து மகாபோதி சங்கம் உருவாக்கப்படுது. அநாகரிக தர்மபாலாவால் வந்து மகாபோதி சங்கம் உருவாக்கப்படுது. டிபி ஜெயதிலக என்பதால் வந்து பௌத்த இளைஞர் சங்கம் உருவாக்கப்படுது. டிபி ஜெயதிலகாவால் வந்து பௌத்த இளைஞர் சங்கம் உருவாக்கப்படுது. ஹென்றி ஸ்ரீ ஒல்கோட்டால வந்து பௌத்த பிரம்மஞான சங்கம் உருவாக்கப்படுது. ஹென்றி ஸ்ரீ ஓல்கோட் என்பதால் வந்து பௌத்த பிரம்மஞான சங்கம் உருவாக்கப்படுது. சேர் பொன்னம்பல அருணாசலத்தால் வந்து இலங்கை தேசிய சங்கம் தமிழர் மகாசபை உருவாக்கப்படுது. சேர் பொன்னம்பலம் இல்லை சேர் பொன் அருணாசலம், சாரி சேர் பொன் அருணாசலம் என்பவரால் வந்து இலங்கை தேசிய சங்கம் தமிழர் மகாசபை வந்து உருவாக்கப்படுது. ஜிஜி பொன்னம்பலம் என்பவரால் வந்து தமிழ் காங்கிரஸ் வந்து உருவாக்கப்படுது. சேர் பொன் அருணாச்சலம் என்பவரால் வந்து இலங்கை தேசிய சங்கம் மற்ற தமிழர் மகாசபை உருவாக்கப்படுது. ஜிஜி பொன்னம்பலம் என்பவரால் வந்து தமிழ் காங்கிரஸ் வந்து உருவாக்கப்படுது. SWRD Bandaranaike என்பவரால் வந்து சிங்கள மகாசபை உருவாக்கப்படுது. சார்ல்ஸ் டி சொய்சா என்பவரால் வந்து தாழ்நாட்டு உற்பத்தியாளர் சங்கம் உருவாக்கப்படுது. ஹோ நடராச ஐயரால் வந்து தோட்ட தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்படுது. ஹோ நடராச ஐயரால் வந்து தோட்ட தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்படுது. ஏ.இ. குணசிங் என்பதில் வந்து தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்படுது. விவேகானந்தரால் வந்து ராமகிருஷ்ண மிஷன் உருவாக்கப்படுது. ஆறுமுக நாவலர் வந்து சைவ பிரகாச சபை இந்தி இளைஞர் சங்கம் வந்து உருவாக்கப்படுது. அடுத்து 50வது கேள்வி என்ன? பிரிவினாக்களும் அமைந்து காணப்படும் இடங்களும். அவ்வகையில் வந்து ஆழகன பிரிவினா வந்து பொலனறுவையில் அமைந்து காணப்படுது. ஆழகன பிரிவினா வந்து பொலனறுவையில் அமைந்து காணப்படுது. மயூரபாத பிரிவினா வந்து வாகிரிகளில் அமைந்து காணப்படுது, இல்லை தம்பதனியாவில். விஜயபாகு பிரிவினா தொட்டகமுவில் அமைந்து காணப்படுது. பத்மாவதி பிரிவினா கராகல எனும் இடத்தில் அமைந்து காணப்படுது. சுனேத்ராதேவி பிரிவினா வந்து பெப்பிலியான என்ற இடத்தில் அமைந்து காணப்படுது. ஸ்ரீ கணானந்த பிரிவினா வந்து ரைகம் எனும் இடத்துல வந்து அமைந்து காணப்படுது. இருகல் குலத்திலக பிரிவினா வந்து தெவினுவர என்ற இடத்தில் அமைந்து காணப்படுது. தர்மராம பிரிவினா வந்து ரெபத்தொட எனும் இடத்தில் வந்து அமைந்து காணப்படுது. அடுத்த கட்டளை சட்டங்களும் ஆண்டுகளும். அவ்வகையில் வந்து 1840 தொடக்கம் 1897 வரையான காலப்பகுதி வந்து தரிசில கட்டளை சட்டம், 1865 மாநகர கட்டளை சட்டம், 1871 கம்சாப்பா கட்டளை சட்டம், 1848 வீதி கட்டளை சட்டம், 1856 நீர்ப்பாசன கட்டளை சட்டம், 1856 மற்றும் 1897 கோயில் நில சட்டம், 1872 தானிய வரி கட்டளை சட்டம், 1935 நில அபிவிருத்தி கட்டளை சட்டம், 1840 தொடக்கம் 1897 வரை தரிசன கட்டளை சட்டம், 1865 மாநகர கட்டளை சட்டம், 1871 கம்சாப்பா கட்டளை சட்டம், 1848 வீதி கட்டளை சட்டம், 1856 நீர்ப்பாசன கட்டளை சட்டம், 1897 1856 கோயில் நில சட்டம், 1872 தானிய வரி கட்டளை சட்டம், 1935 நில அபிவிருத்தி கட்டளை சட்டம். அடுத்த தலைநகரங்களின் ஒழுங்கு. என்னென்ன தலைநகரங்களின் ஒழுங்குண்டா? அனுராதபுரம், பொலனறுவை, தம்பதெனியா, ஜாப்பவுவா, குருநாகல், கம்பளை கோட்டை. அனுராதபுரம், பொலனறுவை, தம்பதெனியா, ஜாப்பவுவா, குருநாகல், கம்பளை கோட்டை.
பிரித்தானிய தூதுவர்களை சந்தித்த மன்னர்கள். பிரித்தானிய தூதுவர்களை வந்து சந்தித்த நபர்கள் அல்லது மன்னர்கள். அவ்வகையில் வந்து 1762ஆம் ஆண்டு ஜோன் பைபஸ் என்பவர் வந்து யாரை சந்தித்தார்? கீர்த்திஸ்ரீ ராயசிங்கனை சந்தித்தார். 1762ஆம் ஆண்டு ஜோன் பைபஸ் வந்து கீர்த்திஸ்ரீ ராயசிங்கனை சந்தித்தார். 1782ஆம் ஆண்டு கியூ பொய்ட் வந்து ராயாத்தி ராயசிங்கனை சந்தித்தார். 1782ஆம் ஆண்டு கியூ பொய்ட் வந்து ராயாத்தி ராயசிங்கனை சந்தித்தார். 1795ஆம் ஆண்டு ரோபர்ட் ஆண்ட்ரூஸ் வந்து ராயாத்தி ராயசிங்கனை சந்தித்தார். 1795ஆம் ஆண்டு ரோபர்ட் ஆண்ட்ரூஸ் வந்து ராயாத்தி ராயசிங்கனை சந்தித்தார். 1800ஆம் ஆண்டு மெக்டோவல் வந்து ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனை சந்தித்தார். 1800ஆம் ஆண்டு மெக்டோவல் வந்து என்ன ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனை சந்தித்தார். 1762 ஜோன் பைபஸ் கீர்த்திஸ்ரீ ராயசிங்கனையும், 1782ஆம் ஆண்டு கியூ பொய்ட் ராயாத்தி ராயசிங்கனையும், 1795ஆம் ரோபர்ட் ஆண்ட்ரூஸ் ராயாத்தி ராயசிங்கனையும், அடுத்து 1800ஆம் ஆண்டு மெக்டோவல் வந்து ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனை சந்தித்தார். அடுத்து மன்னர்களும் மனைவிமார்களும். அவ்வகையில் வந்து விஜயன்ற மனைவியார் மதுராபுரி இளவரசி குவேனி. பண்டுவாசுதேவனுடைய மனைவியார் பத்தகச்சாயனா. பண்டுகாபயனுடைய மனைவி சுவர்ணபாலி. காவன்தீசனுடைய மனைவி விகாரமாதேவி. துட்டகைமுனுடைய மனைவி துரணாதேவி. வட்டகாமினிமனுடைய மனைவி சோமாதேவி. கல்லாட நாகனின் மனைவி வந்து அனுலாதேவி. வசவனின் மனைவி வந்து பொத்தாதேவி. மகாநாகனுடைய மனைவி வந்து தமிழாதேவி. மானாபரனுடைய மனைவி வந்து ரத்னாவலி. முகல்லானோட மனைவி வந்து லோகிதாதேவி. கீர்த்திஸ்ரீ பல்லவனுடைய மனைவி வந்து சுகலாதேவி. முதலாம் விஜயபாகுமனுடைய மனைவி வந்து லீலாவதி திருலோக சுந்தரி. முதலாம் பராக்கிரமபாகுனுடைய மனைவி வந்து லீலாவதி, சுபத்ராதேவி, ஆசிரவதி, ஹோமதி, ரூபவதி. முதலாம் பராக்கிரம மனைவி என்ன? லீலாவதி, சுபத்ராதேவி, அசிரவதி, ஹோமதி, ரூபவதி. நிசங்கமனுடைய மனைவியார் கல்யாணவதி, சுபத்ராதேவி, சந்திராதேவி. நிசங்கமனுடைய மனைவியார் கல்யாணவதி, சுபத்ராதேவி, சந்திராதேவி. மொகல்லானுடைய மனைவி வந்து சுனேத்ராதேவி. ஸ்ரீ ஜெயகோப மகாராஜாவினுடைய மனைவி வந்து பார்வதி மகாதேவி, இல்லை மாதேவி, இல்லை சாரி, பார்வதி மாதேவி. ஸ்ரீ ஜெயகோப மகாராஜ மன்னனுடைய மனைவியார் பார்வதி மாதேவி. அடுத்து ஆறாம் பராக்கிரமபாகுனுடைய மனைவியார் கீரவெல்ல மகாராணி. ஆறாம் பராக்கிரமபாகுனுடைய மனைவியார் கீரவெல்ல மகாராணி. ஸ்ரீ விக்ரமராயசிங்கனுடைய மனைவியார் வெங்கட ரங்கம்மா தேவி. முதலாம் விமலதர்ம சூரியன் மனைவி வந்து குசுமாசன தேவி. வீதிய பன்னருடைய மனைவியார் சமுத்திரா தேவி. அடுத்த வெளிநாட்டு படையெடுப்புகளும் இலங்கை ஆட்சி புரிந்த அரசர்களும். அவ்வகையில் வந்து சூரதிசன் காலத்தில் வந்து படையெடுத்து வந்தவன் சேனன் குத்திகன். அசேலன் காலத்தில் வந்து படையெடுத்து வந்தவன் எல்லாளன். துட்டகைமுனு மன்னன் காலத்தில் படையெடுத்து வந்தவன் பல்லூகன். வட்டகாமினி மன்னன் காலத்தில் வந்து 7 பாண்டிய தமிழ் சிற்றரசர்கள் படையெடுத்து வாரணம். புலகித்த பாகிய பனையமாற பிணையமாற தாடிய. புலகித்த பாகிய பனையமாற பிணையமாறிய தாடிய. அடுத்த வங்கநாசிக திசன் காலத்தில் வந்து படையெடுத்து வாரணம் என்னடா கரிகால் சோழன். மித்தசேனன் காலத்தில் வந்து படையெடுத்து வாரதாரண்டா 6 பாண்டிய சிற்றரசர்கள், தமிழ் சிற்றரசர்கள். மித்தசேனன் காலத்தில் வந்து படையெடுத்து வாரது 6 பாண்டிய தமிழ் சிற்றரசர்கள் யாருண்டா பாண்டு, குட்டபாரிந்த, இளைய பாரிந்த, தாடிய, திருதர பீடிய. பாண்டு, குட்டபாரிந்த, இளைய பாரிந்த, தாடிய, திருதர பீடிய. இவ்வளாம் வந்து முற்பட்ட அனுராதபுர தென்னிந்திய படையெடுப்பு. அடுத்த பிற்பட்ட அனுராதபுர கால தென்னிந்திய படையெடுப்பாக முதலாம் சேனன் காலத்தில் வந்து சிறிமாற சிறிபல்லவன் படையெடுத்து வாரான். நான்காம் உதயமன்னன் காலத்தில் வந்து முதலாம் பராந்தக சோழன் படையெடுத்து வாரான். நான்காம் மகிந்தன் காலத்தில் வந்து ரெண்டாம் பராந்தக சோழன், மூன்றாம் கிருஷ்ணன் படையெடுத்து வாரான். ஐந்தாம் மகிந்தன் காலத்தில் ராயராய சோழன், ராஜேந்திர சோழன் போன்றவர்கள் வந்து படையெடுத்து வாரினான். பராக்கிரம பாண்டியன் காலத்தில் வந்து கலிங்கமாகன் படையெடுத்து வாரான். பராக்கிரம பாண்டிய மன்னன் காலத்தில் வந்து கலிங்கமாகன் படையெடுத்து வாரான். ரெண்டாம் பராக்கிரம பாகு மன்னன் காலத்தில் வந்து சந்திரபானு ஜடவர்ம சுந்தரபாண்டியன் படையெடுத்து வாரான். ரெண்டாம் பராக்கிரம பாகு மன்னன் காலத்தில் வந்து சந்திரபானு ஜடவர்ம சுந்தரபாண்டியன் படையெடுத்து வாரான். முதலாம் புவனேக பாகு மன்னன் காலத்தில் வந்து காளிங்கராயன், சோடகங்கன் போன்றவர்கள் வந்து படையெடுத்து வாரினம். வீர அழகேசரன் காலத்தில் வந்து செங்கோ என்பவன் படையெடுத்து வாரான். வீர அழகேசரன் காலத்தில் வந்து செங்கோ என்பவன் படையெடுத்து வாரான்.